வணக்கம் உறவுகளே, இது ஒரு எச்சரிக்கை பதிவு. நாளைய தினம் இலங்கையில் ஏற்பட இருக்கும் புயலுக்கான ஒரு எச்சரிக்கை. மக்களை அவதானமாக இருங்கள். இது தொடர்பான காணொலியாக அமைய இருக்கின்றது. வாங்கோ காணொலிக்குள் போவோம். தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது இலங்கையிலிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு மேற்காக நகர்ந்து வருகின்றது. இது நாளை 25ஆம் தேதி அதிகாலை 2 மணி அளவில் தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இலங்கையை நோக்கி நகர்ந்து வரும் இந்த வேளையில் நம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் அதிக அளவு பாதிப்புக்கு உள்ளாகும் என வானிலை ஆய்வாளர்கள் தகவல் தெரிவிக்கின்றன. ஆகவே நாம் எச்சரிக்கை இருப்பதற்காக இக்காணொலி வெளியிடப்படுகிறது. ஆக கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்கூறப்படுகிறது. அத்துடன் வடக்கு மற்றும் வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மற்றும் வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 30 தொடக்கம் 40 கிலோமீட்டருக்கு மேலதிகமான காற்று வீசும் என எதிர்கூறப்படுவதால் பலத்த சேதம் ஏற்படக்கூடும் என அவதானிக்கப்படுகிறது. ஆகவே எச்சரிக்கையுடன் இருப்பது உமது அவசியமாகும். தமிழகத்தின் தென் மாவட்டம் மற்றும் கிழக்கு கரையோரமாக சென்று கடக்கும் என தற்போது தகவல் படி தெரிவிக்கின்றன. அதிகாலை 2 மணிக்கு கிழக்கு கரையை நகர உள்ளதால் இருள் சூழ்ந்த நித்திரை மயக்கமான நேரத்தில் காணப்படுவதால் மக்கள் பாதுகாப்பாக விழிப்புணர்வுடன் இருத்தல் அவசியமாகும். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள புயல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை நோக்கி வந்து கொண்டிருப்பதால் தற்போது நிலவரப்படி புயல் சில பேரை வேறு திசையின செல்லலாம் எனவும் கருதப்படுகிறது. இருப்பினும் தற்போது விசேட ஏற்பாடுகள் செய்ய வேண்டிய தேவை மக்களிடையே காணப்படுகின்றது. முக்கியமாக வேகமாக காற்று வீசும். ஆகவே கடல் பிரதேசத்தில் வாழும் மக்கள் பாதுகாப்பான இடத்தை தேர்வு செய்வது நன்று. அத்துடன் பாதுகாப்பற்ற மற்றும் பழைய சேதமடைந்த வீடுகளில் தங்குவதை தவிருங்கள். மீனவர்கள் கடலில் செல்வதை தவிர்த்துக் கொள்வதுடன் மீன உபகரணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். அங்கவீனர்கள், வயோதிபர்கள் மற்றும் சிறுவர்கள் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்படுவார்கள். முக்கியமான ஆவணங்கள் தங்களிடத்தில் காணப்படும் இடத்தில் அவற்றை உரிய முறையில் சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் மண்ணெண்ணெய், விளக்கு, தீப்பெட்டி, மெழுகுதிரி போன்றவற்றை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். மழை அதிகமாக காணப்படுவதால் மண் சரிவு ஏற்படக்கூடிய இடங்கள், குளங்கள் மற்றும் அணைக்கட்டுகள் அருகில் இருக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றீர்கள். அத்துடன் குடிநீர் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். காற்றில் விழக்கூடிய சுவர் பொருட்கள் மற்றும் மரங்கள் அருகில் இருப்போர் வீடுகளில் இருக்கும்போது அவதானமாக இருக்கவும் மற்றும் தங்களின் கால்நடை வளர்ப்போராயின் தங்கள் கால்நடைகளை பாதுகாப்பான உரிய இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே எமது பெருமதி மிக்க உயிர்களையும் உடைமைகளையும் பத்திரமாக பாதுகாப்பதன் மூலம் ஏற்பட இருக்கும் சூறாவளியிலிருந்து எமது அனைவர் மக்களையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். கரையை கடக்க உள்ள நேரத்தில் காற்றானது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வீசும் என எதிர்பார்க்கப்படுவதால் மரங்கள் முறிந்து விழும் அபாய நிலை காணப்படுகிறது. எனவே மரங்கள் முறிந்து விழும் சந்தர்ப்பத்தில் மின்சாரம் தடைப்படக்கூடும். எனவே நாங்கள் தேவையற்ற விதமாக வெளியில் செல்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் பாதுகாப்பாக இருங்கள்.
அத்தோடு புயல் கரையை கடந்த பின் தேவையற்றுமாறு வெளியில் தடுப்போம். ஏனெனில் மின்சார வயர்கள் அறுந்து காணப்படும் சந்தர்ப்பத்தில் தாங்கள் வெளியே செல்வதாயின் மின்சாரம் தாக்கி இறப்புகள் ஏற்படக்கூடும். எனவே மின்சாரம் கருத்தில் கொண்டு தாங்கள் அத்தியாவசிய தேவையற்ற வெளியேறதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அத்துடன் நாளைய தினம் இடம்பெறுகின்ற உயர் பரீட்சைக்கு செல்கின்ற மாணவர்கள் பாதுகாப்பாக செல்வதுடன் தமது சுகாதார நிலைமை தொடர்பில் அவதானம் செலுத்துங்கள்.